நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தோல்வி நிரந்தரம் அல்ல, வெற்றி முடிவல்ல, வாழ்க்கைன்னு முடிஞ்சிடல, இனிமேல் ஆரம்பம் உங்களுக்கு நல்ல நேரம். யாருக்கு? துளாராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த வாக்கியத்தை தெளிவா புரிஞ்சவங்க நீங்க. தோல்வி நிரந்தரம் கிடையாது, வெற்றி முடிவு கிடையாது. நம்ம அடுத்தடுத்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அடுத்தடுத்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், அடுத்த இலக்குக்கு போகணும் அப்படின்றத தெள்ள தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் துளாராசியில பிறந்தவங்க. அடுத்தவர்களுக்கு நல்ல ஒரு நண்பனாக இருந்து தோள் கொடுத்து அவர்களை தூக்கிவிட்டு அழகு பார்க்கக்கூடியவர்கள். போட்டி பொறாம கண்டிப்பா இவங்களிடம் இருக்காது. அப்படிப்பட்ட நல்ல குணம் படைத்த உங்களுக்கு சனியினுடைய வக்ரம் உங்களுக்கு வரமாக மாறப்போகிறது சில விஷயத்தில். அது என்னென்ன விஷயம் அப்படின்றத இன்றைய பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேல நம்ம சேனல்ல Thulam ராசியில பிறந்த உங்களுக்கு குரு பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சுங்க. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, மனையும் துணையும் இனி பொக்கிஷமாக மாறும். எப்படி? சனி வக்ரத்தால் வழி பிறக்கும், விழித்துக்கொள். கண்டிப்பான முறையில் அந்த வழியால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க. சனியினுடைய வக்ரம் எப்ப நடைபெற போகுது? உங்களுடைய துளாராசிக்கு ஐந்தாம் இடான கும்பத்துல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி அதிகாலையில வக்ரம் அடைகிறாரு. அதாவது பின்னோக்கி நகர்ந்து செல்ல போகிறார். இந்த வருடம் இறுதியில நவம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி வரை இவருடைய வக்ர நிலை தொடர்கிறது. ஸோ பொதுவாகவே நல்ல ஒரு கிரகம், சுப கிரகம், குரு பகவான் போன்ற கிரகங்கள் வக்ரம் அடைஞ்சா நல்லது நடக்காம போகும். ஆனா கெடுபலனை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான். அவர் வக்ரம் அடைஞ்சா பொது பலன் ரீதியா பார்க்கும்போது நல்லது ரொம்ப ரொம்ப நடக்கும் எல்லா ராசிக்காரங்களுக்கும். அப்போ உங்களுடைய துளாராசிக்கு எப்படி இருக்கும்? முதல்ல நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. இதுல சில விஷயத்துல கவனத்தோடு இருக்க வேண்டும். அதை ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ எடுத்தவொடனே நெகட்டிவிட்டி சொல்றேனே அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். இதுல பாசிட்டிவும் இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களும் இருக்கு, சரிங்களா? கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் இருக்கிறதுக்காக தான் எடுத்த உடனே சில விஷயங்களை சொல்றேன். உங்களுடைய துளாராசியை பொறுத்தவரை சனிவன் உச்சமடையக்கூடிய ஒரு வீடு துளாராசி. அதனால உங்களுக்கு எப்பவுமே சனிவன் நல்லது செய்யக்கூடியவர். உங்களுடைய Thulam ராசிக்கு நான்காம் இடம் மகரத்திற்கும் ஐந்தாம் இடம் கும்பத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் ஐந்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. வக்ரம் என்பது பின்னோக்கி நகர்ந்து போகுது, அப்படியே அவருடைய ஆட்சி பலம் மாறும். ஸோ நாலுக்கும் ஐந்துக்கும் உரியவன் வக்ரம் அடையிறதுனால தேவையில்லாத களவு பட்டம், திருட்டு பட்டம், மற்றவங்க செய்யற தவறுக்கு நீங்க துணை போறது, மற்றவங்க செய்யக்கூடிய தவறை நீங்க பார்த்துட்டு நீங்க பலிகடா ஆகுறது, கூட பணிபுரிகிறவங்க, வேலை பார்க்கக்கூடியவங்க, கூட படிக்கிறவங்க, இவங்க பண்ணக்கூடிய தவறுகளுக்கு நீங்க தண்டனை அனுபவிக்கிறது, இதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். கொஞ்சம் இதுலெல்லாம் கவனத்தோட இருந்துங்க. வண்டி வாகனம் ஓட்டுறது, இயக்குறது, மற்றவங்களுக்கு இரவலாக வண்டி வாகனத்தை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும்.
இதற்கு அடுத்தபடியாக ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கார். காதல் சமாச்சாரம், உங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயம், இந்த ரெண்டு விஷயத்திலும் கொஞ்சம் எச்சரிக்கை கவனம் தேவை. மற்றபடி பயப்பட தேவையில்லை. இப்போ நல்ல விஷயம் எது எதுங்க நடக்க போகுது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா பெரிய அளவு நன்மை உண்டு. இந்த சனிவனுடைய பார்வை பலன் அப்படியே மாறுதுங்க. குரு பார்க்க கோடி நன்மை, சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள். அப்படி சனிவான் எந்த வீட்டெல்லாம் பார்த்து உங்களுக்கு கெடுதல் பண்ணாரோ அந்த வீட்டிலெல்லாம் இனிமேல் நன்மை நடக்கும். அந்த காரியம் இனி தடையின்றி நடக்கும். இதுல துளாராசிக்காரங்களுக்கு உங்களை பொறுத்தவரை ஏழாம் வீடு மேஷம். அந்த மேஷத்தை கும்ப ராசியில் இருந்து கொண்டு சனிவான் மூன்றாம் பார்வையை பார்த்தார். அப்போ ஏழாம் வீடு என்பது வாழ்க்கை துணையை குறிக்கும். அப்போ உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, ஒரு குழப்பங்கள், ஒரு பயம், பதட்டம் இதெல்லாம் கொடுத்திருப்பார். சரியான ஒரு புரிதல் இருந்திருக்காது. நீங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உங்களை புரிய வைக்க ட்ரை பண்ணியிருப்பீங்க. வாழ்க்கை துணை சண்டை சச்சரவு அதிகமாக இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு மாறும். அதனால உங்களுடைய துணை வினையிலிருந்து மாறும். ஸோ வினைன்னு சொல்லக்கூடிய அந்த விதியிலிருந்து துணையினுடைய குணநலங்கள் மாறும். அப்படி உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை புரியக்கூடிய தருணம் இது. அதனால இனிமே நீங்க புரிய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்று சேருவார். சில பேருக்கு துணையே அமைஞ்சிருக்காது, திருமண தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பல வரன் பார்த்திருப்பீங்க. இப்ப சனி பார்வை விலகுவதால் நிச்சயம் வரம் கைகூடி வரும். எட்டாம் வீட்டுல குருவான் வேற இருக்கிறாரு. அதனால துளாராசியில பிறந்த பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கிடைக்கும். பெண்களுக்கு திருமண yogam கைகூடி வந்து விட்டது. அதுல எந்த தடையும் இல்லை. மேலும் நண்பர்களாலும் உறவுகளாலும் சில துரோகங்களையும் சூழ்ச்சிகளையும் ஏமாற்றங்களையும் நீங்க சந்திச்சிருப்பீங்க. இப்போ அதனுடைய நிலைப்பாடுகள் மாறும். அதனுடைய பாதிப்பிலிருந்து நீங்க விலகுவீங்க. நண்பர்கள்ட்ட உறவுட்டு கொடுத்த பணத்தால் ஏற்பட்ட நஷ்டம், அந்த நஷ்டத்தை இப்போ ஈடு செஞ்சிருவீங்க. அதுல இருந்து மீண்டு வந்துருவீங்க அந்த கடன் பிரச்சனையிலிருந்து. தொழில் ரீதியான ஒரு பார்ட்னர்ஷிப்பை பண்ணி அந்த பார்ட்னரே உங்களுக்கு சில துரோகங்களை பண்ணியிருப்பாங்க. ஆனா அந்த ஒரு விஷயத்துல இருந்து பிரச்சனையிலிருந்து நீங்க விடுதலை ஆயிருவீங்க. நஷ்டத்திலிருந்து மீண்டு லாபத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால பயப்படாம இருக்கலாம். புதிய நண்பர்கள், புதிய உறவுகள் நிச்சயமா உங்களுக்கு கிடைப்பாங்க. அதனால தைரியமா நீங்க இருக்கலாம். கண்டிப்பா வாழ்க்கை துணை மட்டுமல்ல, நட்பு துணை கூட உங்களுக்கு மிகப்பெரிய பலம் கொடுக்கும். உறவுகள் கூட துணையாக வரும். அதனால தோள் கொடுக்கும் உதவி செய்யும் யாரும் இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தம் இனி உங்களுக்கு வேண்டாம். அடுத்து இந்த ஏழாம் வீடு மேஷம், அதற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அவர் இப்போ ஆட்சி பெற்று அமரப் போறாரு. அப்போ கண்டிப்பா மனையால் yogam உண்டு. நிலம் வாங்குவீங்க, நிலத்தை நல்ல ஒரு ரேட்டுக்கு விற்று அதில் லாபம் பார்ப்பீங்க. ரியல் எஸ்டேட் வியாபாரம் நல்லபடியாக ஓடும். சிவில் கட்டுமான சம்பந்தமான தொழில்துறைகள் அமோகமாக நடக்கும். எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் இருந்தால் கண்டிப்பாக அதனால் லாபங்கள் உண்டு. காவல்துறை, இராணுவம் மற்றும் மின்சாரம் சம்பந்தமான துறைகளில் வேலை வாய்ப்பும் தொழிலும் அல்லது அரசு உத்தியோகம் அமைவதற்கு வாய்ப்பு அதிகம். இதுபோல போஸ்ட் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட்லையும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். மேலும் இந்த துளாராசிக்காரங்க அதிகப்படியான பேர் இந்த டீச்சிங் லைனில் இருப்பீங்க, கல்வித்துறையில் இருப்பீங்க. ஸோ கல்வித்துறையில எதிர்பார்த்த மாதிரி ஒரு மாற்றம், இடமாற்றம் வேணும்னு நினச்சிட்டே இருப்பீங்க. அந்த இடமாற்றம் கிடைக்கும். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது இந்த சனி வக்கரத்தால். அப்போ நவம்பர் பதினஞ்சுக்குள்ள இந்த பலன் நடக்கும். இதற்கு அடுத்தபடியாக சனியினுடைய நேரடி ஏழாம் பார்வை சிம்மத்தில் பதிஞ்சது. உங்களுடைய துலாமிற்கு சிம்மம் என்பது பதினொன்றாம் வீடு, லாபஸ்தானம், மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கும்.
இப்போ மூத்த சகோதர சகோதரிகளுக்கு கெட்டது நடந்துச்சு, அதனால நீங்க அந்த கஷ்டத்தை அனுபவிச்சீங்க, அந்த தடை விலகும். உங்களுக்கு திருமணம் நடக்கணும், ஆனா உங்களுடைய மூத்த சகோதரர்களுக்கு திருமணம் நடக்கல, அவங்களுடைய கல்யாண தடையால் உங்களுக்கு கல்யாணம் தடைப்பட்டு போச்சு. ஆனா இப்போ அவங்களுக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சிடும். அதனால உங்களுடைய கல்யாண தடை இருக்காது. சரிங்களா? மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஏற்பட்ட பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை சரியா போயிடும். அவர்கள் வழியில் இருந்த பிரச்சனையும் தடையும் உங்களுக்கு விலகும். அவர்கள் மூலமாக சில நன்மையும் லாபமும் ஆதாயமும் கிடைக்கும். ஸோ இதுக்கு வாய்ப்பு அதிகம். இதற்கு அடுத்தபடியா லாபஸ்தானம் நான் சொல்லியிருந்தேன். வரவேண்டிய பணம், உங்களுக்கு வர வேண்டிய பணம் லாபம் வந்து சேரும், வசூலாகும், அதிலிருந்த தடைகள் விலகும். வேற யாராவது உங்களுடைய பண சம்பந்தமான விஷயத்துல உங்களை ஏமாற்ற நினைத்திருந்தால் அவர்கள் இப்பொழுது கொடுக்க வேண்டிய நிலைக்கு வந்துருவாங்க. அதனால நீங்க பயப்பட வேண்டாம். நீங்க நீண்ட நாளாக பணத்தை வாங்கிட்டு ஏமாத்தினவங்க கூட இப்ப கொடுப்பாங்க, இனிமேல் கொடுப்பாங்க. அதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அரசாங்க வேலைகளில், அரசாங்க விஷயத்தில் உங்களுக்கு சில உதவிகளும் அனுகூலமான பலன்களும் கண்டிப்பாக நடைபெறும். சில பேர்த்துக்கு அரசாங்க வேலையும் அல்லது சில பேருக்கு அரசியல் தொடர்பும் ஏற்பட வாய்ப்புண்டு. சொந்த தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. சொந்த தொழில் தாராளமாக நீங்க தொடங்கலாம் இந்த ஒரு நேரத்தில். இதற்கு அடுத்தபடியாக சனிவனுடைய பத்தாம் பார்வை என்பது விருச்சிகத்துல பஞ்சது. உங்களுடைய Thulam இருக்கு. விருச்சிகம் என்பது இரண்டாம் வீடு. அப்போ குடும்பத்துல ஒரு குழப்பம், குடும்பத்துல யாரோ ஒருத்தர் பண்ண தவறுக்கு குடும்பமா மொத்த மொத்தமா சண்டை சச்சரவு போட்டு பிரிஞ்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு இப்போ மாறுங்க. குடும்ப ரீதியான உறவுகளுக்கு அடுத்தடுத்து ஏற்பட்ட உடல் நோய் பிரச்சனை இருக்காது. பணப்பிரச்சனை தீர்ந்து போயிடும். ஸோ இதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் புது அங்கத்தினர் வருகை உண்டு. ஒன்று வாரிசு கிடைக்கும், குடும்ப வா குடும்பத்தில் வாரிசு கிடைக்கும், அல்லது வரன் கிடைக்கும், திருமண வரன் கிடைக்கும். ஓகேங்களா? மேலும் இந்த விருச்சிகமும் செவ்வாயினுடைய வீடு, அதனால கண்டிப்பா மனையோகம் உண்டு. மனைனா இடம், இடம்னா சொத்து. ஸோ சொந்த நிலம் வாங்குறதுக்கும் சொத்துக்கள் வாங்குறதுக்கும் யோகம் உண்டு. துணையும் மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ வினையிலிருந்து தப்பிக்கும் துணையும் மனையும். அதனால இனிமே உங்களுக்கு அந்த ரெண்டு பொக்கிஷமாக மாறும். அதுல எந்த சந்தேகம் இல்லை. அதற்குண்டான வழி பிறக்கும். அந்த வழியை பிடிச்சுக்கோங்க, விழிச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த பலன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். விட்டுறாதீங்க. இந்த ஒரு காலகட்டம் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு காலகட்டம், பயன்படுத்திக்கோங்க. முதல்ல நான் சொன்ன விஷயத்த ஃபாலோ பண்ணிக்கோங்க, மற்றபடி பயப்பட தேவையில்லை. ஸோ நல்லது. நாம் இன்றைய thulam ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதனை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.